அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். இன்னைக்கு கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்வு செய்து அங்கே ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்து இன்னைக்கு பரிச்சாத்த முறையில அது எந்த அளவுக்கு மக்களிடத்தில் பயனுள்ளது என்று கண்டறிந்து அதை
அமைச்சர்கிட்ட பதில் வாங்கிடுவோம். அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அம்மா கிளினிக்ங்கிறது ஓராண்டுக்கான திட்டம். இந்த அம்மா கிளினிக்ங்கிற திட்டம் NHM என்று சொல்லப்படுகிற நேஷனல் ஹெல்த் மிஷனால் வந்தது. ஒரே ஒரு மருத்துவர், அதுக்கு ஒரு செவிலியர்கள் கூட இல்ல. செவிலியர்கள் போடும் போது ஹைகோர்ட் அதை நிறுத்திச்சு. ஒரு டாக்டரோட ஒரு மருத்துவமனை. நான் ஏற்கனவே சொன்னேன், சுடுகாட்டில் அமைச்சிங்க, கழிவறையில் அமைச்சிங்க, இந்த மாதிரி நிறைய இடத்துல அமைச்சிங்க. அப்பவும் கேட்டாரு, நான் கூட்டு போய் காட்டுறேன் வாங்கன்னு சொன்னேன். அது அந்த ஓராண்டு முடிஞ்ச உடனே அந்த ஸ்கீம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போய் ஆம் ஆத்மி மொபைலா கிளினிக்ஸ பார்த்து தமிழ்நாட்டில் அந்த மாதிரி மருத்துவமனைகள் வரணும்னு சொல்லி இன்னைக்கு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் 708 அமைந்து அதுல 500 திறந்து வச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த அம்மா கிளினிக் அதாவது ஒரு வருடத்திற்கான திட்டமா இல்லையாங்கிறத அவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பேசுறத கூட ஒரு 5 நிமிஷம் நிறுத்திட்டு சுகாதாரத்துறை அமைச்சரா முன்னாடி இருந்தார், அவரை பேச சொல்லுங்க.